நம்ம இப்போ எங்கே இருக்கிறோம்னா விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தில் தான் இருக்கிறோம். இங்கே வந்து traffic சிக்னல் இருக்குது. அதாவது இது எந்த இடம்னா ராஜபாளையத்துலேருந்து தென்காசி போகிற சாலை. எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த சாலை வந்து எவ்வளோ மோசமாக இருக்குன்னு பாருங்கள். சாலையில் helmet போடலைன்னா 1000 ரூபா வாங்குறாங்க. ஆனால் அந்த சாலை எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆட்டோவால் இதை கடந்து கூட போக முடியல. பாருங்கள் எவ்வளோ பள்ளம்னு. வரி கட்டுறோம், வாக்கு செலுத்துகிறோம், அவதாரம் போடுறாங்க. எவ்வளோ மோசமாக இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், பஸ் எல்லாமே இந்த ரூட்டில் தான் போகுது. இரவு நேரங்களில் வந்து யாராவது வந்தால் உயிருக்கு ஆபத்தான அந்த சூழலில் இருக்குது. பஸ்ஸு போகுது பக்கத்துலேயே பாருங்கள், எவ்வளோ மோசமாக இருக்குன்னு பாருங்கள். எப்படி கண்டிஷனில் இருக்குது பாருங்கள். Rajapalayam நகராட்சி. பாருங்கள் எவ்வளோ மோசமாக இருக்குன்னு. சரி சரி, போட்டுரும் போட்டுரும். பாருங்கள் அந்த சாலை வந்து எவ்வளோ மோசமாக இருக்குன்னு பாருங்கள். அரசு பேருந்தில் பயணிக்கிறவங்க எல்லாத்துக்கும் எவ்வளோ இடைஞ்சலாக இருக்குன்னு பாருங்க. பாதாள சாக்கடைக்கு தோண்டி இருக்கிறாங்க, எப்படி போட்டிருக்காங்கன்னு பாருங்கள். எவ்வளோ தரமாக இருக்குன்னு பாருங்கள். திராவிட மாடல் ஆட்சியில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதில் தான் பயணிக்கிறாங்க. helmet போடலைன்னா 1000 ரூபா ஃபைனு. பாருங்கள் சாலை எப்படி இருக்குன்னு பாருங்கள். இருக்கிறதுலே முக்கியமான இடம். traffic சிக்னல் இருக்குது. காவல்துறை போக்குவரத்து காவலர்கள் எப்பயுமே இருப்பாங்க. விபத்து வந்து அதிகமாக ஏற்படக்கூடிய இடம். எவ்வளோ மோசமாக இருக்குன்னு பாருங்கள். எப்படி கஷ்டப்படுதுன்னு பாருங்கள் வண்டி போகிறது. இந்த சாக்கடை எப்படி தேங்கி கிடக்குன்னு பாருங்கள். ராஜபாளையத்தில் இந்த ஒரு இடத்துல மட்டும் இல்லை, Rajapalayam முழுவதுமே இப்படி தான் இருக்குது.
பாருங்க, பள்ளி வாகனங்கள்லாம் அதிகமாக போகுது, கல்லூரி வாகனங்கள் போகுது. ஆனாலும் இந்த ரோடு வந்து இவ்வளோ தரமற்ற முறையில் இருக்குது, இவ்வளோ ஆபத்தான நிலைமையில் இருக்குது. ஆனால் அரசு வந்து கண்டுக்கல. இதை வந்து அரசு நகராட்சி சார்பாக, Rajapalayam நகராட்சி சார்பாக எந்த நடவடிக்கையுமே எடுக்காமல் இருக்குது. எவ்வளோ மோசமாக இருக்குன்னு பாருங்கள். அரசு சரியாக செயல்படணும். Rajapalayam நகராட்சி எவ்வளோ கேவலமாக இருக்குன்னு பாருங்கள். Rajapalayam சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ எல்லாம் என்ன பண்ணுறாரு அப்படின்னு தெரியலை. உடனடியாக நகராட்சி நிர்வாகம் இதை சரி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக, விழிப்புணர்வுக்காக இந்த காணொலி வந்து நான் வந்து பதிவிடுறோம். பாருங்கள், விபத்துக்குள்ளாகிற சூழ்நிலையில் இருக்குது. ஒரு ரெண்டு வண்டி வருது, அது வந்து அப்படியே வந்து அவ்வளோ ஆபத்தான சூழலில் இருக்குது. மக்கள் எல்லாரும் சொல்கிறது என்னென்னா, இதை உடனடியாக போடுங்க போடுங்கன்றாங்க, ரொம்ப ஆபத்தாக இருக்குது அப்படின்றாங்க, சீக்கிரமாக தெரியப்படுத்துங்கன்றாங்க. ஆட்டோ ஓட்டுநர்லேருந்து பொதுமக்கள்லேருந்து எல்லாரும் அப்படி தான் சொல்கிறாங்க. பாருங்கள், பேருந்துகளை பாருங்கள், மாணவர்கள் வந்து இப்படி தொங்கிக்கிட்டு போகக்கூடிய சூழ்நிலையில தான் இருக்குது. அப்போ அந்த இடத்துல ஏற்கனவே ஆபத்தான சூழல்லையும் இருக்குது. இதனால் விபத்து ஏற்படலாம், உயிரிழப்புகளும் அதிகமாக நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு வந்து இருக்குது. அதை கருத்தில் கொண்டு Rajapalayam நகராட்சி வந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். இந்த Rajapalayam சட்டமன்ற தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் வந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். இதில் இதை போடுறதுக்கே அரசு சரி செய்ய மாட்டேங்காங்க. இதில் 4 வழிச்சாலைன்னு சொல்லி விவசாய நிலங்களை வேறு அழிக்கிறானுங்க. ஒரு புறம் பார்த்தோம்னா அங்கே வந்து சாலைகள் வந்து மிக மோசமாக இருக்குது. ஒரு புறம் பார்த்தோம்னா போக்குவரத்து காவலர்கள் வந்து helmet போடாதவங்க கிட்ட அபராதம் விதிக்கிறாங்க. அந்த மாதிரியான இது வந்து நடக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இப்போ இந்த பகுதியிலையும் மட்டும் அப்படியெல்லாம் இல்லை, இந்த பகுதியிலையும் சாலைகள் வந்து ரொம்ப மோசமாக தான் இருக்குது. அதை கடந்து வர்றதுக்கு வந்து ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
நிற்கிற பகுதி வந்து rajapalayam த்தில் மணிக்கூண்டு, இந்த மணிக்கூண்டு இருக்கு இல்லையா, மணிக்கூண்டு காந்தி சிலை பக்கத்தில். அதாவது இது வந்து புகைவண்டி நிலையம் போகிற பாதை. இங்கே இருக்கக்கூடிய சாலைகள் வந்து எவ்வளோ மோசமாக இருக்குன்னு பாருங்கள். இங்கே வந்து போக்குவரத்து காவலர்கள் வந்து இருப்பாங்க. இது வந்து போக்குவரத்து நெரிசல் நிறைந்த பகுதி. இந்த பகுதியில் சாலைகளுடைய தரம் எவ்வளோ மோசமாக இருக்குன்னு பாருங்கள். பல வருஷமாக இருக்குது, ஆனாலும் அவங்க யாருமே இதை வந்து கண்டுக்கிற மாதிரி தெரில. பாருங்கள் எவ்வளோ எப்படி போகுதுன்னு பாருங்கள். வாகனங்கள்லாம் சாலைகள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ மோசமாக இருக்குன்னு பாருங்கள். அதாவது இடது பக்கம் போகிற சாலையிலையும் பள்ளம் இருக்குது, வலது பக்கம் போகிற சாலையிலையும் பள்ளம் இருக்குது. இந்த அளவுக்கு மோசமான சூழலில் தான் இருக்குது. வாகனங்கள் எப்படி போகுதுன்னு பாருங்கள் இந்த இடத்துல. இந்த பகுதியை கூட நகராட்சி நிர்வாகம் வந்து இதை கூட சரி பண்ணாமல் வச்சுருக்கிறாங்க. இதனால் உயிரிழப்பு கூட ஏற்படலாம். பாருங்கள் பள்ளி வாகனம் எப்படி திணறுதுன்னு பாருங்கள். அவரால் அதில் இறங்க முடியலை. வேகமாக வந்தால் கீழே விழுந்து விபத்து தான் ஏற்படும். பாருங்கள் பள்ளி வாகனம்.